4 வசனத்தின் மூலம் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்.
இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை தூங்குறதும் இல்லைன்னா அவருடைய சுபாவம் அப்படி. அவர் வசனம் எது அப்படிங்கிற ஒரு இத பகுப்பாய்வு செய்யாமலே சும்மா எங்க இருக்குது அங்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றது. அதுக்கு அடுத்தாத விஷயத்த வாக்குத்தத்தமாக சொல்வது அப்படிங்கிறது வேத புரட்டிலும் வேத புரட்டாக இருக்கிறது. புரியுதுங்களா இல்லையா? அவன் மேக் it of different. அவங்க வேற நம்ம வேற, புரியுதுங்களா? நம்ம கேட்டகரிஸ் வேற வேற. அப்போ வாக்குத்தத்தங்கள் பழைய ஏற்பாட்டுல இருக்கக்கூடிய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் சொல்றான்னா அவன் நம்பர் 1 டுபாக்கூர் அப்படிங்கிறது அர்த்தமாக. வணக்கம். இந்த இயேசு அழைக்கிறார் அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய தாரக மந்திரமே ஏதாவது ஒரு வசனத்தை வைத்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது இன்றைய நல்ல வாக்குத்தத்தம், ஆண்டவர் இப்படி சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த வகையில இயேசு அழைக்கிறாருடைய வாரிசுதாரர் அப்படின்னா samuel dhinakaran என்ன சொல்லியிருக்காரு, அதே வாரிசுதாரர்கள் பட்டியலில் stella dhinakaran என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு வாய்ஸா ஒவ்வொன்றுக்கும் கொடுத்துருப்போம், அதை பார்த்துட்டு வந்துருங்க.
நமக்கு சங்கீதம் 121 4 வசனத்தின் மூலம் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்.
பாத்தீங்களா? அதாவது என்னன்னா வாக்குத்தத்தம் எது, வசனம் எது, அது எதனால குறிப்பிடப்பட்டிருக்கிறது, ஏன், எதனால், எப்படி அப்படிங்கிற பகுப்பாய்வு செய்யணும். அதாவது வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகள் நித்திய ஜீவனுக்கு உண்டாயிருக்கிறது, அதே வேளையில கிறிஸ்துவை பற்றியதாகவும் இருக்கிறது. அப்போ வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கணும். ஆராய்ந்தே பார்க்காம ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார் அப்படின்னு சொல்லிட்டு 121ஆம் சங்கீதம் 4வது வசனத்தை, இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை என்று வாக்குத்தத்தமாக சொல்றாங்க. அதாவது தேவனுடைய இயல்பான சூழ்நிலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குகிறதும் இல்லை உறங்குகிறதும் இல்லை அப்படின்னு இருக்கு. அதாவது கர்த்தருடைய இயல்பான நிலை என்ன அப்படிங்கிறத சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றார். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை தூங்குறதும் இல்லை அப்படி இருக்கு. அப்ப இது வாக்குத்தத்தமா அப்படின்னு சொன்னா இல்ல, தேவனுடைய இயல்பான தன்மைகள், அவருடைய தன்மை, அவருடைய காரியங்கள், அவர் செய்யக்கூடிய காரியங்கள். இப்போ இஸ்ரவேலர்களை தெரிந்து கொண்டு அவரை அந்த பிள்ளைகளை, அதாவது அவருடைய பிள்ளையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனமான அந்த ஜனத்தை வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமோட காவல் காக்கிறாரு, பாதுகாக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிதான். அப்போ அவருடைய தேவனுடைய இயல்பான குணநலங்கள்ல அது ஒன்று. சரியா? இதை வந்து வாக்குத்தத்தமாக சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னா வாக்குத்தத்தமாக சொல்ல முடியாது. வாக்குத்தத்தம் அப்படிங்கிறது எதிர்காலத்தில் குறிப்பிடப்படுவது, புரியுதுங்களா? எதிர்காலத்தில் குறிப்பிடப்படுவது வாக்குத்தத்தங்கள் என்றால், நான் ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்னா, அதை வாக்கு பண்றேன் அப்படின்னா அதை நிறைவேற்றணும். அதே பார்மெட்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தாவீதுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணார். வாக்குத்தத்தங்களை அநேக காரியங்கள், அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, உன் ஜனத்தை விட்டுட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவளை ஆசீர்வதிப்பேன், சபிக்கிறவளை சபிப்பேன், பூமி எங்கும் உன்னுடைய ஜனங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தமா கொடுக்குறாரு. அதே ஃபார்மேட்ல அது எப்படி நடைபெற பெறுகிறது அப்படின்னு சொல்லினா, அவர் காலத்திலேயே ஈசாக்கு பிறக்கிறார். ஈசாக்குக்கு 2 பிள்ளைகள் பிறக்குது. அப்படியே எகிப்துக்கு அடிமையாக போறாங்க. அந்த இடத்துல, அதாவது அடிமைத்தனப்படுத்தப்பட்ட இடத்திலேயே எவ்வளவாய் அடிமைப்படுத்தினார்களோ அவ்வளவாய் பெருகினார்கள் இருக்கு. அப்போ ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்துவம் யாருக்கு? ஆபிரகாமுக்கு சொன்னதை அப்படியே அவருடைய சந்ததியாருக்கு நிறைவேறும்படியாக என்னன்னா, பூமி நிறையத்தக்க ரொம்ப, அதாவது அசைய ஆரம்பிச்சுட்டா, பூமியே அசைகிற அளவுக்கு ஜனக்கூட்டங்களாக நெருங்கி போனாங்க. அப்போ தேவன் வாக்கு தத்தம் பண்றாருன்னா இதுதான் வாக்கு தத்தம், சரியா? நான் உன்னோடு கூட இருப்பேன் அப்படிங்கிறது அவர் செய்த வாக்கு தத்தம், புரியுதுங்களா? உன்னோடு கூட இருக்கிறேன் அப்படின்னாலே அவர் இருக்கேன் அப்படின்னா அது ஒரு வாக்கு, சரியா? அப்போ வாக்கு தத்தம் என்பது எதிர்காலத்தின் திட்டம், இதை நான் செய்வேன் அப்படின்றது, புரியுதுங்களா? அதே போல நீ எந்த ஸ்தானத்திலிருந்து ஒரு நீ அதாவது என்னை மகிமைப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் உன்னை வந்து ஆசீர்வதிப்ப அப்படின்னு சொல்றது, நீ அந்த செயலை செய்துட்டு இது பண்ணா கண்டிப்பா ஆசீர்வாதிப்ப அப்படின்னு சொல்றாரு. அப்போ அது ஒரு வாக்கு தத்துவம். அப்போ இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை தூங்குறதும் இல்லைன்னா அவருடைய சுபாவம் அப்படி, அவரு அப்படி செய்யறாரு அப்படின்னு சொல்லி போற்றி துதிக்கிறாங்க. புரியுதுங்களா இல்லையா? அப்ப இதை வந்து நம்ம வாக்கு தத்தமாக எடுத்து சொல்லக்கூடாது. ஆண்டவர் வந்து பாதுகாக்கிறாரு, ஆல்ரெடி டோல்டு, புரியுதுங்களா? நம்ம பாதுகாப்புலதான் இருக்கிறோம், புரியுதுங்களா இல்லையா? இது வந்து வாக்கு தத்தம் இன்றைக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு பிரியமானவர்களே நீங்கள் அப்படி அந்த சீனே கிடையாது, புரியுதுங்களா? வாக்கு தத்தம் எது, வசனம் எது அப்படிங்கிற ஒரு இத பகுப்பாய்வு செய்யாமலே சும்மா எங்க இருக்குது அங்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றது. அதுக்கு அடுத்தாக்குல ஸ்டெல்லா ரமோலா என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க.
வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 20:2 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? அவர் பரிசுத்த
இவங்க வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, சங்கீதம் 20வது அதிகாரம் 2வது வசனத்தை வைத்து சொல்றாங்க. இது ஒரு வாக்கு தத்தமாக சொல்றாங்க. சங்கீதம் 20:2 நம்ம வாசித்தோம் அப்படின்னு சொன்னா அது வாக்கு தத்தமா அப்படிங்கிறது புரியும். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சியோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக அப்படின்னா வாக்கு தத்தமா அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு ஜெப விசுவாச ஆசீர்வாத வார்த்தை, புரியுதுங்களா? ஜெப, இது ஜெபிக்கிறாரு, ஜெபிக்கிறதும் அதுக்கு அடுத்ததாக விசுவாசமான ஒரு வார்த்தை, புரியுதுங்களா?
இத இவங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வாக்குத்தத்தமாக சொல்றாங்க. வாக்குத்தத்தம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எதிர்காலத்துல நான் இந்த மாதிரியான ஒரு காரியம் செய்ய போறேன், அந்த இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும், நித்திய ஜீவனை அளிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் செய்கிற வாக்குத்தத்தம். அதை கண்டிப்பாக அது நிறைவேற்றும்படியாக நம்முடைய மரணத்துக்கு பின்னாக உலகம் முடிவுக்கு வரும் பின்னதாக நாம அவருடைய நித்திய நித்தியமான நித்திய ராஜ்யத்துக்குள்ள நம்ம இருப்போம். சரி, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் செய்த வாக்குத்தத்தம். அதே போல புதிய ஏற்பாட்டுல என்ன வாக்குத்தத்தம் சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோ முடிவு பரியந்தம் சகல நாட்களும் உங்களுடைய கூட இருக்கிறேன் அப்படிங்கிறது அவர் செய்த வாக்குத்தத்தம். அதே போல நான் பிதாவிடத்தில் வந்தேன், பிதாவிடத்துக்கு போகிறேன், பிதாவு வீட்டிலே அதாவது வாசஸ்தலங்கள் உண்டு, அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, ஆனாலும் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்த போறேன், ஒரு என்ன சொல்றது, ஒரு இடத்தை உங்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டு அதுல நான் என்ன பண்ணுவேன், திரும்ப வந்து உங்களை கூட்டி சேர்ப்பேன், கூட்டு கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இரண்டாம் வருகைய சொல்றாரு. அவரு நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்துற, திரும்ப வந்து உங்களை கூட்டி சேர்ப்பேன் அப்படின்னு சொன்னா அது ஒரு வாக்குத்தத்தம், நித்திய ஜீவனுக்கு நேராக வாக்குத்தத்தம். அதே போல அவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் அப்படின்றார். இளைப்பாறுதல் அப்படின்னா இந்த உலகத்துல பாடு நிறைந்தது, உபத்திரவங்கள் நிறைந்தது, பலவிதமான காரியங்கள் நடந்தாலும் இளைப்பாறுதலை நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூ உலகத்துல சொல்லி, இந்த இதெல்லாம் நான் உனக்கு ஒரு சோர்ஸ் ஆஃப் பேக்கிங் வச்சிருக்கேன், அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள உனக்கு இளைப்பாறுதல் எல்லா விதமான காரியங்களும் நடக்கு. இளைப்பாறுதல் என்று ஆபிரகாம் மடின்னு சொல்லி உருவகப்படுத்திருக்காங்க. உருவகப்படுத்தினா அது நித்திய ராஜ்யம். அந்த நித்திய ராஜ்யக்குள்ள நம்ம ஒரு இளைப்பாறுதலான ஒரு இடத்துக்குள்ள ஒரு சோர்ஸா நம்ம இருப்போம், வைப்போம். இந்த உலகத்துல என்ன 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 சொல்வாரு பவுல்னா, இது நிமித்தமாக எனக்கு ஜீவ கிரீடம் இருக்கிறது, நான் நன்றாக ஓடினேன், ஓட்டத்தை முடித்தேன், இது முதல் எனக்கு நித்திய ஜீவன் இருக்கிறது அப்படிங்கிறார். அப்போ நல்ல போராட்டத்தை போராடுறாரு, நல்ல ஓட்டத்தை போட்டு முடிக்கிறார். இந்த உலகத்துல நல்ல போராட்டத்தை போராடினேன், நல்ல ஓடினேன் அப்படிங்கிறார். சோ அதே ஃபார்மேட்ல நம்ம நல்லா ஓடி அவருடைய நித்திய ஜீவனுக்குள்ள நம்ம போவோம், வைப்போம். அப்போ வாக்குத்தத்தம் அப்படிங்கிறது தேவன் தருகிற வாக்குத்தத்தம். சங்கீதங்கள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அது தாவீதின் சங்கீதமாக இருக்கிறது. அவர் பாடலாவும் பாடியிருப்பாரு, சில காரியங்களை தீர்க்க தரிசனமாகவும் சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். வாக்குத்தத்தங்கள்ங்கிறது ஆண்டவர் உடன்படிக்கையாக செய்து அதோடு கூட வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். வாக்குத்தத்தங்கள் இது பண்ணப்படுகிறது. அது பழைய ஏற்பாட்டுல வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு கால சூழ்நிலைகளிலும் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்படுகின்றன. ஒவ்வொரு உடன்படிக்கை செய்து வாக்குத்தத்தம் செய்யப்படுகிறது. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தம், ஒரு உடன்படிக்கை. தாவீதுக்கு ஒரு உடன்படிக்கை, ஒரு வாக்குத்தத்தம். இஸ்ரவேலுக்கு ஒரு உடன்படிக்கை, நியாயப்பிரமாணம் என்பது உடன்படிக்கை. இந்த நியாயப்பிரமாணத்தை கடைபிடிச்சோன்னா உபாகமம் 28 1ல இருந்து 13 முடிய வாசிங்கன்னா அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்கு, அதாவது இஸ்ரவேலர்களுக்கு கிடைக்கப்படுகிறது. ஆனால் இன்றைய காலத்துல நமக்கு தம்மைத்தாமே தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்தப்பட்டு அவருடைய ரத்தத்தினால உடன்படிக்கை செய்து அதுல ஒரு வாக்குத்தத்தம். அப்போ நமக்கு நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதை அவர் செய்த வாக்குத்தத்தம். அப்போ நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நீ பல காரியங்கள் கட்டளையாக கொடுக்கிறாரு, பல காரியங்கள் கொடுக்கிறாரு. இதை தான் நம்ம பின்பற்றி போகணும். சங்கீதக்காரனாகிய தாவீது ஏதோ ஒண்ணு சொன்னதை இது வாக்குத்தத்தம் சொல்லக்கூடாது. அப்போ இல்லாத முறைமைகளை, இல்லாத விஷயத்த வாக்குத்தத்தமாக சொல்வது அப்படிங்கிறது வேத புரட்டிலும் வேத புரட்டாக இருக்கிறது. புரியுதுங்களா இல்லையா? ஆண்டவர் வந்து சொன்னார்னா அது வாக்குத்தத்தம். ஆண்டவர் சொல்லாமல் மற்றவர்கள் சொல்லக்கூடிய காரியங்கள் எல்லாம் விசுவாசத்தின் அடிப்படையில உண்டான வார்த்தைகள். புரியுதுங்களா இல்லையா? 121ஆம் சங்கீதம் தேவனுடைய இயல்பை காட்டுது. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்கார் தூங்கார். ஏன்னா மனுஷனுக்கு தான் ஓய்வு தேவை, கர்த்தருக்கு ஓய்வு தேவை கிடையாது. அவர் பாதுகாக்கிறார், கண்மணி போல பாதுகாக்கிறார். இது இவருடைய தேவனுடைய சுபாவம் அல்லது தேவனுடைய பண்புகளில் ஒன்று. புரியுதுங்களா? நம்மளை ப்ரொடெக்ட் பண்றது அவருடைய பணி. ஏன்னா அவருடைய பிள்ளையாக இருக்கிறோம், கண்ணு கருத்துமா நம்மளை பாக்குறாரு. இது அவருடைய சுபாவம். அதுக்கு அடுத்ததாக அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா சங்கீதம் 20:2 பரிசுத்த பருவத்திலே உன்னை ஆசீர்வதிப்பாராக அப்படிங்கிறது விசுவாசமான வார்த்தை. நீ ஆசீர்வாதமாக இருப்ப அப்படிங்கிறது விசுவாசமான வார்த்தை. இந்த விசுவாசத்தின்படி நீங்க ஏற்றுக்கொள்றீங்கன்னா அதே பிரகாரப்படி ஆசீர்வதிக்கப்படுவீங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட துர்போதனைகளுக்கு கவனமா இருங்க. அதாவது இவர்களுக்கெல்லாம் சொல்றேன், என்ன படிப்பினை கத்துட்டு இருக்கீங்க? வாக்குத்தத்தம் எது, வசனம் எது, கட்டளை எது, அது தீர்க்க தரிசன வசனமா, அது என்ன அப்படிங்கிறத பகுப்பாய்வே செய்யாம சும்மா அவங்களுடைய கம்பெனி இருக்கு தெரியுங்களா, அவங்களுடைய நிறுவனத்துல வந்து செயல்படுகிறது போல இன்றைய நாள்ல வாக்குத்தத்தமானது எப்படியாக இருக்கிறது. பிரியமானவர்களை, நீங்கள் கஷ்டத்தோடு இருக்கிறீர்களா, போராட்டமாக இருக்கிறீர்களா, அப்படியாக இருக்கிறீர்களா, அப்படியாக இருக்கிறீர்களா, இப்படியாக இருக்கிறீர்களா, பாடுகள், உபத்திரவங்கள், இதை வச்சு இவங்க என்ன சொல்றாங்க, வசனத்தை வியாபாரமாக செய்யறாங்க. சரியா? அப்போ கவனத்தில் கவனம் தேவை. அதாவது வேத வாக்கியங்கள் எல்லாம் ஆராய்ந்து பாருங்கள். கர்த்தருடைய அதாவது ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 1வது அதிகாரங்களை வாசிக்க, கர்த்தருடைய புஸ்தகத்தை தேடி வாசியுங்கள் அப்படின்னு இருக்கு. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றான், பாவிகளுடைய வழிகள் இல்லாமல் பரியாசக்காரன் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் வேத வசனத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ தியானம் பண்ணணும், வேத வசனத்தை நன்கு ஆராய்ந்து பார்க்கணும். அது வந்து சீர் பொருந்துற மாதிரி வசனம் இருக்கா, அதை கண்டிக்கிற மாதிரியான வசனங்கள் இருக்கிறதா, இப்படி பகுப்பாய்வு நாம செய்துட்டோம் அப்படின்னு சொன்னா இவங்க வாக்குத்தத்த கிளி சோசிய வேலையை பார்க்க மாட்டாங்க. வாக்குத்தத்தம் இப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்படவில்லை, நம்முடைய பைபிள்ல அப்படி சொல்லப்படவே இல்லை. அப்ப இவர்களுக்கும் என்ன சொல்றது, புறஜாதியில பயணிக்கும் சோதிடர்களுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. புரியுதுங்களா? அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது வச்சு சுக்கிரன் சனி பகவான் அது இதுன்னு சொல்லிட்டு சுக்கிரன் வடக்க போயிட்டான், அவன் மேற்க போயிட்டான், இங்க போயிட்டான், அங்க போயிட்டான்னு சொல்லிட்டு போட்டு இந்த திசைக்கு இது அப்படிங்கிற மாதிரி கதை விடுவாங்க. அதே ஃபார்மேட்டை அப்படி உள்ளவங்க என்ன பண்றாங்க, இங்க வந்துகிட்டு பைபிளை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வசனத்தையும் வச்சுக்கிட்டு வசனத்தை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இப்படி ஆண்டவர் இப்படியாக ஆசீர்வதிப்பார். விசுவாசமான வார்த்தையை சொல்லலாம், அது நடக்குமா அப்படிங்கிறது முக்கியம். சாத்தியமாகிறத சாத்தியப்படுமா அப்படிங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணணும். புரியுதுங்களா இல்லையா? கொஞ்சம் கவனத்துல கவனம் தேவை. எதை சொன்னாலும் ஆண்டவர் சொல்லாததை ஒருத்தர் சொல்றாங்கன்னா அது நடக்கும்னு சொல்லி நம்ப கூடாது. ஆண்டவர் சொன்னதுதான் நடக்கும். அவர் சித்தம் பரமண்டலத்துல செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பரலோக ராஜ்யத்துக்குள்ள என்ன செய்யறாரோ அதுதான் பூலோகத்திலையும் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு என்ன தேவை, என்ன காரியங்கள் இருக்கோ அவருடைய சித்தப்படிதான் நடக்கும். நீங்க வந்து இவன் சொல்லிட்டு அந்த வாக்குத்தத்தம், இந்த காரியங்கள் பழைய ஏற்பாட்டு வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கொண்டு வந்தான்னா இது எப்படி நடக்கும்? ஆண்டவர் சொல்லாத சொல்றாங்களே, எப்படி நடக்கும்? அப்படியாக இந்த ஆண்டு இப்படியாக இருக்கும் கிடையாது. இது வந்து நாடி ஜோதிடத்தை விட கேவலமான ஜோதிடம் அப்படின்னு நான் சொல்றேன். கவனத்தில் கவனம் தேவை. புரியுதுங்களா இல்லையா? ரொம்ப யோசனை பண்ணிக்கோங்க. பைபிள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு? அதாவது ரோமருக்கு எழுதிய நிருபம் 9வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க. அவர்கள் இஸ்ரவேலரே, எப்படி? அவர்கள் இஸ்ரவேலரே, புத்திர சுவிகாரமும் உடன்படிக்கையும் தேவ ஆராதனையும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுடையவைகளே அப்படின்னு இருக்கு. சரியா? அப்போ அவங்களுக்கு பழைய ஏற்பாட்டுல இருக்கக்கூடிய காரியங்கள் உடன்படிக்கை செய்யப்பட்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு பல காரியங்கள் அதெல்லாம் இருக்குன்னா அது அவங்களுக்கானது. அவங்க கிடைக்க பெற்றாங்களா அப்படின்னா அடிமைத்தனத்துக்குள்ள போனாங்க. நமக்கு ரத்தத்தினால உடன்படிக்கை, அவங்க காளமாட்டினால உடன்படிக்கை. ஆபிரகாமுக்கு விருத்த சேதனம் பண்ணணும், நுனித்தோலை வெட்டி அது ஒரு உடன்படிக்கை. புரியுதுங்களா இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேம்ல ஒவ்வொரு உடன்படிக்கையை ஏற்படுத்தினாரு. எலியாவோடு கூட இருந்தவர் இயேசு கிறிஸ்துவானவர், மோசேவோடு இருந்தவர் இயேசு கிறிஸ்துவானவர். ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து உடன்படிக்கை இது பண்ணப்பட்டு செய்யப்படுது. அப்படியே அதாவது மோசேவோட இருக்கிற, அதாவது ஆபிரகாமை தொடங்கி, சரியா, ஆபிரகாமோடு ஒரு உடன்படிக்கை, அதுக்கு அடுத்தாக தாவீதோட உடன்படிக்கை, மோசேவோடு உடன்படிக்கை, இஸ்ரவேலுக்கு உடன்படிக்கை. என்னன்னு கேட்டீங்கன்னா யூதர்களுடைய 2000 அதாவது உப நியமங்கள், புரியுதுங்களா? ஒண்ணு 603 வந்து ஸ்ட்ரிக்டா ஆண்டவர் ஃபாலோ பண்ண 603 நியமங்கள், 10 கட்டளை. சரியா? அது போக உப நியமங்கள்னு பாத்தீங்கன்னா பைபிள்ல 2000க்கு மேல இருக்கு. இததான் இவங்க கடைபிடிச்சு ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணி வரணும். அப்படி இதா இருக்கும். முதல்ல யாருக்கு? மோசேவுக்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா விடுதலை, அதாவது மோசேவுக்கு மூலியமாக உடன்படிக்கை செய்து கானான், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு அது ஒரு வாக்குத்தத்தம் உள்ள தேசமாக குறிப்பிடப்படுகிறது. பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் இங்கதான் போறதுக்கு திட்டமிட்டு தான் எப்படி வனாந்திரத்துல கொண்டு வர்றாரு. கொண்டு வந்து பல காரியங்கள் விடுதலை கொண்டு வந்து சிவந்த சமுத்திரத்தை நடுவுல அப்படியே இது பண்ணி பிரித்து நடக்க வச்சு கூட்டு போறாரு. கூட்டு போய் கானான் தேசத்துக்கு கொண்டு வைக்கணும். பாலும் தேனும் ஓடுகிற தேசம், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம் இஸ்ரவேலர்களுக்கு. ஆனா போனாங்களா அப்படின்னு சொன்னா ஒரு சாரரே போனாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு ஒவ்வொரு உடன்படிக்கைக்கு ஏற்றபடி வாக்குத்தத்தம் பண்ணப்படுகிறது. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஒரு உடன்படிக்கை அவரு, அதாவது அண்ட சராசரங்களை உண்டாக்கிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே பலியாக, ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டபடி நமக்கு என்ன பண்றாரு? பரலோக ராஜ்யத்துக்குள்ள ஒரு வாக்குத்தத்தம் பண்றாரு. அப்போ மேக் it of different. அவங்க வேற, நம்ம வேற, புரியுதுங்களா? நம்ம கேட்டகரிஸ் வேற வேற. அப்போ வாக்குத்தத்தங்கள், பழைய ஏற்பாட்டுல இருக்கக்கூடிய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் சொல்றான்னா அவன் நம்பர் 1 டுபாக்கூர் அப்படிங்கிறது அர்த்தமாக இருக்கிறது. வேறொரு பதிவு. வணக்கம்.